அனைவருக்கும் வணக்கம் விருச்சிகம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்கப் போகின்றோம் என்றால் நமது விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கப் போகுது என்ற தகவல் பற்றி பார்க்கப் போகின்றோம் உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே உங்களால் முடியும் என்றால் இந்தப் பதிவை முழுமையா பார்த்து பயனடையுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கின்றோம் அது மட்டும் அல்லாது நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து உள்ளீர்கள் என்றான் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்பதான் நாம பியூச்சர்ல விருச்சிகம் ராசி பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும் நண்பர்களே பொதுவாகவே விருச்சிகம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியா வருவீர்கள் சிற ராசிகளில் ஒரு ராசி விருச்சிகம் ராசி மற்றும் நீர் தத்துவ ராசி நமது விருச்சிகம் ராசி மேலும் விருச்சிகம் ராசியுடன் நிரந்தரமா மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீர்கள் கேட்டை ஒன்று முதல் நான்கு பாதங்கள் அனுஷம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் விசாகம் நான்காம் பாதம் மட்டும் விருச்சிகம் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் நமது விருச்சிகம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கனவுள் சிவ பெருமான் மற்றும் அம்மன் தாயார் உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள் அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சினைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும் தற்பொழுது கேது பகவான் உங்களது பதினோராம் வீட்டில் இருக்கின்றார் இது ஒரு நல்ல சிறப்பான அம்சமாகும் பொதுவாக சர்ப்ப கிரகங்களோ அல்லது கிரகங்களோ உபஜயஸ்தானங்களான மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம் அதற்கு ஏற்றவாறு தற்பொழுது கேது உங்களது பதினோராம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கும் மற்றும் உங்கள் மூத்த உடன் பிறப்புகளுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் சுமூகமாக முடியும் உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவீர்கள் உங்களை நீங்கள் தெய்வ காரியங்களில் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள் இராணுவ தளங்களில் ஏலம் வினப்படும் பொருட்களை வாங்குவீர்கள் தெய்வ பக்தியும் கடமை தவறாத உணர்ச்சியும் உறவினர்களிடம் அன்பு உள்ளவராக இருப்பீர்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள் நீங்கள் தொட்டது துலங்கும் வீடு மனை சொத்து என குறைவில்லாத வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் உள்ளது நல்ல நண்பர்கள் மூலம் உங்களுக்கு செல்வம் சேரும் உங்கள் வீட்டு நபர்களுக்காக தாராளமாக செலவு செய்வீர்கள் ராகு தற்பொழுது உங்களது ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது படிப்பில் சற்று மந்த தன்மை காணப்படும் காதல் செய்யும் நண்பர்கள் சற்றும் விட்டு கொடுத்து போவது நல்லது பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது உங்கள் பிள்ளைகளின் உடல் நலத்தில் அக்கறை கொள்வது நல்லது புதிய தொழில் ஆரம்பிக்க வாய்ப்புகள் உள்ளது ஒரு சில நண்பர்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்ய உள்ளீர்கள் நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்தால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும் எனினும் பந்து சந்தை என்பது ஒரு விதமான சூதாட்ட கலம் என்பதால் பணத்தை முதலீடு செய்வதற்கு முன்னர் நன்றாக யோசித்து பணத்தை முதலீடு செய்வது நல்லது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் சுய தொழிலில் லாபம் கிடைக்கும் பிள்ளைகள் இல்லாத தம்பதிகளுக்கு பிள்ளைகள் வரம் கிடைக்க சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது நீங்கள் ஒரு தடவை உங்கள் குல தெய்வ கோவில் சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவது நல்லது அப்படி செய்துவிட்டு வந்தால் உங்களுக்கு குழந்தைகள் வரம் பற்றி ஒரு நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது ஒரு சில மாணவ செல்வங்கள் அயல்நாடு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும் தற்பொழுது நான்கு கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கின்றார்கள் சுக்ரன் சூரியன் புதன் மற்றும் குரு ஏழாம் வீடு ஸ்தானம் ஆகும் குரு உங்களது ஏழாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும் நீங்கள் கூட்டு தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கும் உங்களின் பிசினஸ் பார்ட்னருக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும் சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையும் நல்ல அழகான வசதியான பெண் மனைவி அமைய வாய்ப்புகள் உள்ளது திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை விலகும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் உள்ளது உங்களது சுய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷமோ அல்லது கால தோஷமோ இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரம் செய்து கொள்வது நல்லது அப்படி பரிகாரம் செய்து கொண்டால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது முதல் திருமணம் விவாகரத்து முடிந்து இரண்டாவது திருமணத்திற்கு நீங்கள் காத்துக்கொண்டு இருக்கீர்கள் என்றால் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது நீங்கள் புதிதாக உங்கள் வாழ்க்கைத் துணையின் பெயரில் தொழில் தொடங்கினால் உங்களது தொழில் வெற்றிகரமாக நடக்கும் ஒரு முறை உங்கள் வாழ்க்கைத் துணையின் சுய ஜாதகம் பார்த்து அதற்கு பின்னர் தொழில் தொடங்குவது நல்லது சுக்ரன் பகவான் உங்களது ஏழாம் வீட்டில் இருக்கின்றார் இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது மேலும் சூரியனுடன் சுக்ரன் இருப்பதால் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர வாய்ப்புகள் உள்ளது எனினும் இதே ஏழாம் வீட்டில் குரு பகவான் இருப்பதால் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் விலகும் சூரியன் பகவான் உங்களது ஏழாம் வீட்டில் இருக்கின்றார் இதன் காரணமாக நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது ஒரு சில நண்பர்களின் வாழ்க்கை துணை தற்சமயம் ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்திற்காக முயற்சி செய்பவர் என்றால் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது புதன் பகவான் உங்களது ஏழாம் வீட்டில் இருக்கின்றார் நீங்கள் மார்க்கெட்டிங் துறையில் இருந்தால் உங்களுக்கு புரோமோஷன் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது வெளியூரில் வேலை செய்யும் நண்பர்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டின் அருகிலேயே ஒரு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது நீங்கள் உங்கள் வாழ்க்கைத் துணையை நன்கு புரிந்து வைத்திருப்பீர்கள் எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படும் வியாபார உத்திகள் நிறைந்தவராக இருப்பீர்கள் உங்களது ராசி நாதனான செவ்வாய் பகவான் உங்களது ஆறாவது வீடான ருணரோக ஸ்தானத்தில் இருக்கின்றார் இதனால் வாழ்க்கை உற்சாகமாக இருக்கும் பகைவர் தொல்லை தருவார் பேச்சு அதிகார தோரணையில் அமைந்திருக்கும் வேலையாட்கள் துரோகம் செய்ய வாய்ப்புகள் உள்ளது அதனால் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது உடலில் படைகள் புண்கள் சிறுநீர் வியாதிகள் காய்ச்சல் இதய நோய்கள் நுரையீரல் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது தற்சமயம் உங்களது நான்காம் வீடான தாயார் ஸ்தானம் சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் நமது சனி பகவான் அமர்ந்து இருக்கின்றார் ஒரு சில நண்பர்களின் தாய்மார்க்கல் உடல் நலத்தில் சிறிது அளவில் பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது உங்களது தாயார் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது இரவு நேரங்களில் வாகனங்களில் பிரயாணம் செய்யும் பொழுது எச்சரிக்கையுடன் பிரயாணம் செய்வது நல்லது என்றால் சிறிது அளவில் காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது நீங்கள் புதிதாக சொத்து வாங்கும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட ஆபரணங்களை ஒருமுறை பார்த்து பிறகு சொத்து வாங்குவது நல்லது தாய் வழி சொந்தங்களுக்கும் மற்றும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது தாய் வழி சொத்துக்கள் கிடைக்க சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார் இதன் காரணமாக உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது நீங்கள் செய்யும் இடத்துல பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் கிடைக்கும் நீங்கள் சிறந்த பேச்சாளராக இருப்பீர்கள் நீண்ட ஆயுள் இருக்கும் நல்ல மனிதர்களின் நட்பு கிடைக்கும் பெரிய மனிதர்கள் விவேபிக்களின் தொடர்பு கிடைக்கும் குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில் இருந்து உங்களுடைய மூன்றாம் இடமான உதவி மற்றும் இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தை பார்க்கின்றார் இதன் காரணமாக உங்களுக்கும் உங்களது இளைய சகோதர சகோதரிகளுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும் சொத்து சம்பந்த பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும் நீங்கள் புதிதாக வேலை தேடுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும் நீங்கள் சொத்து வாங்குவதற்கு கடன் உதவி கிடைக்கும் மற்றும் வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்க உங்களுக்கு வங்கி மூலம் லோன் கிடைக்கும் குரு உங்கள் பதினோராம் இடமான லாப மற்றும் மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தை பார்க்கிறார் இதனால் உங்களுக்கு செய்யும் தொழிலில் லாபம் கிடைக்கும் புதிய வேலை தேடுபவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும் காண்ட்ராக்ட் வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை நிரந்தரம் ஆகும் அரசாந்த உத்தியோகம் எதிர்பார்க்கும் நண்பர்களுக்கு நல்ல அரசாந்த உத்தியோகம் கிடைக்கும் விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் புதிய தொழில் ஆரம்பிக்க வங்கியில் லோன் கிடைக்கும் உங்களுக்கு மற்றும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு இருந்த வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும் முதல் திருமணம் விவாகரத்து ஆனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் கைகூடும் மேலும் நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த பதிவை